இலங்கையின் மத்திய மாகாணம் nuwaraeliyaவிலிருந்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை பயணிகளுடன் செலுத்தி சென்ற சாரதி திடீரென்று ஏற்பட்ட மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். 41 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையான ஆராத்னகே என்பவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். nuwaraeliya பிரதான பஸ் தரிப்பு நிலையத்திலிருந்து நேற்று மாலை 3:10 மணியளவில் புறப்பட்டு தலவாக்கலை ஊடாக பத்தனை சந்தி வழியாக நாவலப்பட்டி நோக்கி பயணித்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் லிந்துலை police பிரிவுக்கு உட்பட்ட மட்டுக்கலை சந்தியை அண்மித்த பகுதியில் தனக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளதாக பேருந்தை வீதியோரத்தில் நிறுத்தியுள்ளார். உடனே பேருந்தின் நடத்துனர் சாரதி அருகே ஓடி வந்து நிலைமையை ஆராய்ந்த போது சாரதி மாரடைப்பால் அவதியுற்றதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உடனடியாக மற்றொரு வாகனம் ஒன்றில் சாரதியை அருகிலுள்ள லிந்துலை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளையில் சாரதி இடையிலேயே உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து சாரதியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக nuwaraeliya மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக லிந்துலை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பேருந்தை நிறுத்தி இருக்காவிட்டால் பாரிய அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கக்கூடும் என்று அங்கிருந்தவர்கள் கூறியுள்ளார்கள்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.